Hi guys, இன்னைக்கு ஒரு கோயில் கூட mini vlog பார்க்கலாமா? எல்லாருமே சீக்கிரமா கிளம்பி கோயிலுக்கு வந்தாச்சு. எங்க ரிஷன் வந்துட்டு உங்ககிட்ட அவன் ஜேசிபியை காட்டுறானா. எல்லாருமே ஃபர்ஸ்ட் எங்க சக்தி கோயிலுக்கு வந்து பூஜையை அட்டன் பண்ணி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு திங்ஸ் எடுத்துட்டு இந்த வழியாக தான் எங்க sudalai madasamy கோயிலுக்கு போவோம். இதுதான் எங்க sudalai madasamy கோயில். இங்க அப்பா, அப்பா கூட பிறந்தவங்க, ரிலேட்டிவ்ஸ் உள்ளவர் மட்டும்தான். ஸோ எல்லாருமே ஃபேமிலிஸ் மட்டும்தான் இங்கே இருப்போம். அதனாலே செம்ம ஜாலியாக இருக்கும், என்ஜாயாக இருக்கும். அதுக்கப்புறம் திங்ஸ்லாம் கோயிலுக்கு வச்சதுக்கப்புறம் சாப்பாடு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாருமே சாப்பிட போயாச்சு. நாங்கள் கசின்ஸ் எல்லாரும் தான் பரிமாறிட்டு இருந்தோம். ஸோ அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. எங்கள் ரிஷந்துக்கு இந்த மண்ணு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ சார் நல்லா விளையாடி ஜேசிபி வச்சு தோண்டி விளையாடி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஹோம குண்டெல்லாம் வளர்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாருமே சாமி கும்பிட போயாச்சு. நாளைக்கு தான் கோயில் கூட. இன்னைக்கு நைட்டு ஹோம குண்டை வளர்த்து கலசெல்லாம் சாமிக்கு வச்சு அதுக்கப்புறம் ஒரு பூஜை நடக்கும். ஸோ லோக்கலில் இருக்கிற எல்லாருமே நாங்கள் ஒன் டே முன்னாடி கோயிலுக்கு வந்துடுவோம். வெளியூரில் இருக்கிறவங்களாம் நாளைக்கு தான் வருவாங்க. ஸோ இப்போ கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. நாளைக்கு தான் நிறைய பேர் வருவாங்க. நாளைக்கு காலையிலே வந்துடுவாங்க. எங்கள் கோயில் கூட 2 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் நடக்கும். ஸோ எல்லாருமே கன்ஃபார்ம் வந்துடுவாங்க. அப்போ இன்னும் சூப்பராக இருக்கும். அப்புறம் பூஜை நடக்க ஸ்டார்ட் ஆயிட்டு ஸோ எல்லாருமே சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு. சாமி கும்பிட்டு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிடுவோம். பெரியவங்க எல்லாருமே கோயிலில் தான் இருப்பாங்க. ஏன்னா நாளைக்கு காலையில அவங்க ஆற்றுக்கு தண்ணி எடுக்க போவாங்க. ஸோ எல்லாருமே அவங்க மட்டும் கோயிலில் இருப்பாங்க. நாங்கள் அப்புறம் பூஜைலாம் முடிச்சதுக்கப்புறம் ஜாலியாக பேசி சிரித்து செம்ம ஃபன்னாக போச்சு. பூஜை 12 ஓ கிளாக்ல முடிஞ்சிட்டு 2 ஓ கிளாக் வரை இருந்து பேசணும். அப்புறம் டைம் ஆகிட்டு சரி கிளம்பலான்னு கிளம்பியாச்சு. அவ்வளோதான் டுடே vlog. கோயில் கூட vlog நாளைக்கு பார்க்கலாம். பாய்.